அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு? திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்கள் எத்தனை முறை போயிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, க சப்தஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலுமே உங்களுடைய வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். ராஜாங்க ரீதியாக உங்களுடைய காரியங்கள் கை கொடுக்கக்கூடியதாகும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடியதாகும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கலாம். அலுவலகத்தில் யாரையுமே புறன் பேசாமல் நீங்கள் இருப்பது நல்லது. உங்களுடைய பொருட்களை பத்திரமாக கவனமாக எடுத்துக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் கூட போகலாம். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கலைத்துறையில முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிம்மதியும் சுகமும் அதிகமாக இருக்கக்கூடியதாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி இருக்கலாம். பணவரத்து திருப்தி தருவதாக இருக்கு. பல வகையில பிறர் உதவி கிடைக்கக்கூடியதாகவும் புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதை நீங்க இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. வீட்டில் சுபமங்கலங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், உறவினர்களுடன் அனுசரித்து பேசுவது நன்மை தரும். எல்லா விதமான காரியங்களுமே சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகும். பணத்தை பொறுத்தவரை திருப்தி தரக்கூடியதாகும். பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு நாட்டம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பண வரத்து அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை உங்களுக்கு விதவிதமாக கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய மனதில் தெய்வ பக்தி மேலிடக்கூடியதாகும். அரசு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு உங்களுடைய எல்லா திட்டங்களிலுமே நீங்கள் முறியடிக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன்னேற்றம் மிகுந்த அக்கறை உடன் படித்தால் அவசியம் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை நீங்கள் மகிழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல வேலை ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைச்சிருக்கு. உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் க அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவைப்படலாம். அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் வேலைக்காக நீண்ட தூரம் பயணம் செல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும், மிக சோர்வாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இந்த நேரத்தில் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான தகராறுகள் எழில்கூடும். இதனால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். நீதிமன்றம் செல்வதை விட இது போன்ற விஷயங்களை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முயற்சிப்பது நல்லது. ஏனெனில் இது இழுபறியாக கூட உங்களுக்கு இருக்கலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் அல்லது உங்களுக்கு சமூக நிகழ்வுகளை பங்கேற்க வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு அன்பானவரை சந்திப்பதும் பழைய நினைவுகளை மீண்டும் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
எந்த வேலையுமே தங்களுடைய பாணியில் திறமையாக செய்து காரிய வெற்றி பெறும் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொருளாதார வரவால மன நிம்மதி கூடும். தடை தாமதங்களை நீங்க சந்தித்து உங்களுடைய தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் மிகப்பெரிய ஒரு உற்சாகம் அடைவாங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த பணி உயர்வு, ஊதிய உயர்வு பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. ரியல் எஸ்டேட்டிலும் ஷேர் மார்க்கெட்டிலும் புதிய தொடர்புகளால் பிரகாசமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்கள் சுற்றுலா செல்லக்கூடிய இடங்கள்ல கல் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அறிந்து கொள்வாங்க. பல்வலி, தொண்டை வலி, ஜலதோஷம், தலைவலி ஏற்பட்டு சிகிச்சையால் குணமாகும். பொருளாதார வசதி உங்களுக்கு குறைந்து மாணவ மாணவிகள் அது மட்டும் இல்லாமல் பணி உதவிகள் உங்களுக்கு செய்வதால் இந்த காலகட்டத்தில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அற்புதமான ஒரு மாற்றத்தை த கொண்டு வரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. பணி நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்கள் தரும் அப்படின்னு சொல்லலாம். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடியதாகும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் பார்வையால் உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு உயரக்கூடியதாகவும் தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடியதாகும். எடுக்கும் வேலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு செல்வாக்கு உண்டாக்கக்கூடிய வகையிலும் தடைப்பட்ட வேலைகள் நடக்கக்கூடியதாகும். தொழிலில் லாபம் ஏற்படக்கூடியதாகும். எடுக்கும் வேலைகள் வெற்றியாகக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கக்கூடியதாக இருக்கு. லாபஸ்தானத்தில் உங்களுக்கு குரு பார்வையுடன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விற்பனை அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுடைய செல்வாக்கு உயரும். மேலும் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பல மாற்றங்களை உங்களால் கொண்டு வர முடியும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.